சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று. மன்னராகிய ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துவேன். என் மீட்பராகிய கடவுளே, உம்மை புகழ்வேன். உமது பெயருக்கு நன்றி சொல்வேன். நீரே என் பாதுகாவலரும் துணைவரும் ஆனீர். அழிவிலிருந்து என் உடலை காப்பாற்றினீர். பழிகூறும் நாவின் கண்ணியிலிருந்தும் பொய்யை உருவாக்கும் உதடுகளிலிருந்தும் விடுவித்தீர். என்னை எதிர்த்து நின்றவர் முன் நீரே என் துணையாயினீர். என்னை விடுவித்தீர். உம் இரக்க பெருக்கத்திற்கும் பெயருக்கும் ஏற்ப என்னை கடிந்து விழுங்க துடித்தவர்களின் பற்களிலிருந்தும் என் உயிரை பறிக்க தேடியவர்களின் கைகளிலிருந்தும் நான் பட்ட பல துன்பங்களிலிருந்தும் என்னை விடுவித்தீர். என்னை சூழ்ந்து கொண்டு திணறடித்த தீயினின்றும் நான் மூட்டிவிடாத நெருப்பின் நடுவினின்றும் என்னை காப்பாற்றினீர். பாதாளத்தின் ஆழத்தினின்றும் மாசுபடிந்த நாவினின்றும் பொய் சொற்களினின்றும் என்னை காத்தீர். மன்னரிடம் பழிசாற்றும் அநீதியான நாவினின்றும் என்னை விடுவித்தீர். என் உயிர் சாவை நெருங்கி வந்தது. என் வாழ்க்கை ஆழ்ந்த பாதாளத்தின் அண்மையில் இருந்தது. என்னை எப்புறத்திலும் அவர்கள் வளைத்து கொண்டார்கள். எனக்கு உதவி செய்வோர் யாருமில்லை. மனிதரின் உதவியை தேடினேன், உதவ யாரும் இல்லை. அப்போது ஆண்டவரே, உம் இரக்கத்தையும் என்றென்றும் நீர் ஆற்றி வரும் செயல்களையும் நினைவு கூர்ந்தேன். உமக்காக காத்திருப்போரை எவ்வாறு விடுவிக்கிறீர் என்பதையும் பகைவரின் கையிலிருந்து அவர்களை எவ்வாறு மீட்கிறீர் என்பதையும் எண்ணி பார்த்தேன். என் மன்றாட்டுக்களை மண்ணுலகிலிருந்து எழுப்பினேன், சாவிலிருந்து விடுவிக்க வேண்டினேன். என் ஆண்டவரின் தந்தாய், என் துன்ப நாள்களிலும் செருக்குற்றோருக்கு எதிராய் எனக்கு உதவியே இல்லாத காலத்திலும் என்னை புறக்கணியாதீர். இடைவிடாமல் உம் பெயரை புகழ்வேன், நன்றி பாடல் பாடுவேன் என்று சொல்லி ஆண்டவரை வேண்டினேன். என் மன்றாட்டு கேட்கப்பட்டது. அழிவிலிருந்து நீர் என்னை மீட்டீர். தீங்கு விளையும் நேரத்திலிருந்து என்னை விடுவித்தீர். இதன் பொருட்டு உமக்கு நன்றி கூறுவேன், உம்மை புகழ்வேன், ஆண்டவருடைய பெயரை போற்றுவேன். நான் இளைஞனாய் இருந்தபோது பயணம் மேற்கொள்ளும் முன் என்னுடைய வேண்டுதலில் வெளிப்படையாய் ஞானத்தை தேடினேன். கோவில் முன் அதற்காக மன்றாடினேன். இறுதி வரை அதை தேடிக்கொண்டே இருப்பேன்.
திராட்சை மலரும் காலத்திலிருந்து கனியும் காலம் வரை என் உள்ளம் ஞானத்தில் இன்புற்றிருந்தது. என் காலடிகள் நேரிய வழியில் சென்றன. என் இளமையிலிருந்தே ஞானத்தை பின்தொடர்ந்தேன். சிறிது நேரமே செவிசாய்த்து அதை பெற்றுக்கொண்டேன். மிகுந்த நற்பயிற்சியை எனக்கென கண்டடைந்தேன். ஞானத்தில் நான் வளர்ச்சியடைந்தேன். எனக்கு ஞானம் புகட்டுகிறவர்களுக்கு நான் மாட்சி அளிப்பேன். ஞானத்தை கடைபிடிக்க முடிவு செய்தேன். நன்மை மீது பேரார்வம் கொண்டேன். நான் ஒருபோதும் வெட்கமுறேன். நான் ஞானத்தை அடைய போராடினேன். திருச்சட்டத்தை கடைபிடிப்பதில் கண்டிப்புடன் இருந்தேன். உயர் வானத்தை நோக்கி என் கைகளை உயர்த்தினேன். ஞானத்தை நான் இதுவரை அறியாதிருந்தது பற்றி புலம்பினேன். அதன்பால் என் உள்ளத்தை செலுத்தினேன். தூய்மையில் அதை கண்டுகொண்டேன். தொடக்கத்திலிருந்தே என் உள்ளத்தை அதன்மேல் பதித்தேன். இதன் பொருட்டு நான் என்றுமே கைவிடப்படேன். என் உள்மனம் அதை தேடி அலைந்தது. இதனால் நான் நல்லதொரு சொத்தினை பெற்றுக்கொண்டேன். ஆண்டவர் எனக்கு நாவை பரிசாக கொடுத்தார். அதை கொண்டு நான் அவரை புகழ்வேன். நற்பயிற்சி பெறாதோரே, என் அருகே வாருங்கள். நற்பயிற்சியின் இல்லத்தில் தங்குங்கள். இவற்றில் நாங்கள் குறையுள்ளவர்களாய் இருக்கிறோம் என ஏன் சொல்கிறீர்கள்? உங்கள் உள்ளம் பெரிதும் தவிப்பது ஏன்? நான் வாய் திறந்து சொன்னேன், பணம் இல்லாமலேயே உங்களுக்கென ஞானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஞானத்தின் நுகத்தை தலை தாழ்த்தி ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் கழுத்துகளை வளைந்து கொடுங்கள். உங்கள் உள்ளம் நற்பயிற்சி பெறுவதாக. அருகிலேயே அதை கண்டுகொள்ளலாம். உங்கள் கண்களால் பாருங்கள். நான் சிறிதே முயன்றேன். மிகுந்த ஓய்வை எனக்கென கண்டுகொண்டேன். மிகுந்த பொருள் கொடுத்து நற்பயிற்சியை பெற்றுக்கொள்ளுங்கள். அதனால் பெருஞ்செல்வத்தை அடைந்து கொள்வீர்கள். ஆண்டவரின் இரக்கத்தில் உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி கொள்வதாக. அவரை புகழ்வதில் என்றும் நாணம் கொள்ளாதிருப்பீர்களாக. குறித்த காலத்திற்கு முன்பே உங்கள் பணிகளை செய்து முடியுங்கள். அவ்வாறாயின் குறித்த காலத்தில் கடவுள் உங்களுக்கு பரிசு வழங்குவார்.